நடிகர் சத்யராஜ் நடிப்பில் ஜனவரி மாதம் குற்ற பரம்பரை நாவலை தழுவி வெப் சீரிஸ் இயக்க உள்ளேன். மீண்டும் இயக்குனர் அவதாரம் எடுக்க உள்ளதாக உசிலம்பட்டியில் நடிகர் சசிகுமார் பேச்சு. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே கருமாத்தூர் அருளானந்தர் கல்லூரியில் நடைபெற்ற கலை இலக்கிய விழாவில் இறுதி நாள் இன்று நடைபெற்றது. இந்த விழாவில் சிறப்பு விருந்தினராக இயக்குனரும் நடிகருமான சசிகுமார், க பெ ரணசிங்கம், பட இயக்குனர் விருமாண்டி உள்ளிட்டோர் கலந்து கொண்டு கலை இலக்கிய விழாவில் வென்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் மற்றும் கோப்பைகளை வழங்கி பாராட்டினர். தொடர்ந்து விழாவில் பேசிய நடிகர் சசிகுமார், கல்லூரியில் மட்டுமே அதிகமான நட்புகள் நண்பர்கள் கிடைப்பார்கள் எனவும், அயோத்தி படம் என்னையே மாற்றியது, நிறைய நண்பர்களை வைத்துதான் படம் எடுத்து வந்தேன், இந்த படம் மனிதத்தை காட்டியதை விட எனக்கு கற்றுத்தந்தது என பேசினார். மேலும் தெரிந்தவர்களுக்கு உதவி செய்வதைப் போல தெரியாதவர்களுக்கும் உதவி செய்ய வேண்டும் எனவும், கலை இலக்கிய விழாக்களை பள்ளி கல்லூரிகளில் தொடர்ந்து நடத்த வேண்டும் எனவும், நம் மண் சார்ந்த கலையையும் நம் கலாச்சாரத்தையும் யாருக்காகவும் விட்டுக் கொடுக்க கூடாது எனவும் பேசினார். தொடர்ந்து இயக்குநராக இருந்து நடிகரான சசிகுமார் மீண்டும் எப்போது இயக்குனர் ஆவார் என மாணவர்கள் எழுப்பிய கேள்விக்கு, விரைவில் வரும் ஜனவரியில் நெட்பிளிக்ஸ் மூலம் வெப் சீரிஸ் இயக்க உள்ளேன் எனவும், குற்றப்பரம்பரை நாவலை தழுவி எடுக்க உள்ள வெப் சீரிஸில் சத்யராஜ் சார் நடிக்கிறார், அதற்கான பணிகள் நடைபெற்று வருகிறது எனவும் தெரிவித்தார்.
காலேஜ் பருவம் வந்து மறக்க முடியாத ஒரு விஷயமா எல்லாருக்கும் அமையும். ஏன்னா முக்கியமாக இங்கே தான் நமக்கு வந்து நண்பர்கள், நட்புகள் எல்லாமே கிடைக்கும். எனக்கு அப்படி தான் இங்கே ஸ்கூலும் காலேஜ் பருவத்துலையும் கிடைச்சது. அதை நான் வந்து சிறப்பாக வச்சேன். ஏன்னா குத்துனது நண்பனாக இருந்தால் செத்தக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நண்பர்கள், எல்லா விதமான நண்பர்களையும் நட்பையும் நம்ம இங்கே பார்த்த ஒரு இடம்தான் அது. இதுக்கப்புறம் போனவன் தான் ஒரே ஒரு விஷயம் சொன்னார், அயோத்தி படம் வந்து என்னுடைய இதே மாத்துச்சு அப்படின்னு சொன்னார். அது உண்மைதான். ஏன்னா அது வரைக்கும் நட்பை பேசிகிட்டு இருந்தேன், நண்பர்களை சம்பாதிச்சேன். அயோத்தி படம் ஹியூமனிட்டி, மனிதத்தை பேசிச்சு, நல்ல மனிதம் நல்ல இதுன்றதை வந்து தெரிஞ்சுக்கிட்டேன் நான். அது எவ்வளோ தூரம் போய் ரீச் ஆகுது, ஒரு மொழி மதம் இதெல்லாம் கடந்தது தான் மனிதம் அப்படின்றது. நம்மளாம் தெரிஞ்சவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவோம், நம்ம தெரிஞ்சவங்களுக்கு உதவி செய்வோம். ஆனால் தெரியாதவங்களுக்கும் உதவி செய்யணும் அப்படின்ற ஒரு விஷயத்த நான் சொல்கிறேன். நமக்கு யாருன்னு என்னன்னே தெரியாதவங்களுக்கு உதவுறது வந்து பெரிய உதவியாக இருக்கும். ரொம்ப சந்தோஷம். எல்லாம் இந்த நிகழ்ச்சி வந்து பத்து நாளாக நடக்குதுன்னு சொன்னாங்க. பத்து நாள் இந்த கலை நிகழ்ச்சியை வந்து நீங்கள் நடத்துகிறத நான் வந்து உங்களுக்கெல்லாம் நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா டீச்சர்ஸ் எல்லாமே சப்போர்ட் பண்ணி அவ்வளோ விஷயம் இல்லை. ஏன்னா அதுக்காக ஒரு ஒரு வருஷமாக அவங்க ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்க, எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வரணும் அப்படின்ற ஒரு விஷயம். இந்த கலை நிகழ்ச்சி தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கணும். ஏன்னா கலைகள் தான் நம்மளை மேம்படுத்தும். நம்ம கலைகள் வந்து என்றைக்குமே நம்ம தமிழ்நாட்டு கலைகளை வந்து என்றைக்கும் விட்டுறக்கூடாது. இப்போலாம் நான் வரும்போது பார்த்தேன், அவங்க கரகாட்டம் ஒயிலாட்டம்லாம் ஆடிட்டு வரும்போது இன்னும் நம்ம கலைகள் அலையா அழியாமல் இருக்கிறது, இவ்வளோ தூரம் தொடர்றது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. படிப்பு எப்படி நமக்கு முக்கியம், படிப்பு முக்கியம் அவசியம் எல்லாம் இருந்தாலுமே நம்ம கலைகளையும் நம்ம கலாச்சாரத்தையும் என்றைக்கும் நம்ம விட்டு கொடுக்கக்கூடாது. அது நம்முடைய மண், நம் மண் சார்ந்த ஒரு விஷயத்த எதுக்காகவும் யாருக்காகவும் நம்ம கலைகளையும் கலாச்சாரத்தையும் நம்ம விட்டே கொடுக்கக்கூடாதுன்றதை நான் உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேன். ரொம்ப சந்தோஷம், நன்றி. ரொம்ப வந்த எனக்கு எனர்ஜியாக இருக்கவங்கெல்லாம் பார்த்ததில் ரொம்ப நன்றி. அதுவும் விருமாண்டி இந்த ஊருக்காரு கருமுத்தூர் க கரும கருமாத்தூர்காரோட வந்தது எனக்கு இன்னும் சந்தோஷமாக இருந்தது. நானும் என் நண்பரும் வந்தது சந்தோஷம். எல்லாருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இதுக்கு பின்னாடி வேலை செஞ்ச அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். Thank you.
இயக்குனர் சசிகுமார் எப்போது மீண்டும் படம் இயக்குவார் என்று காத்திருக்கிறேன். இதுக்கு பதில் நீங்க மட்டும்தான் சொல்ல முடியும்.
அடுத்த வருஷம் ஜனவரி ஷூட்டிங் போகிறோம். நான் டைரக்ட் பண்ணுறேன் ஒரு வெப் சீரிஸ் நெட்ஃப்ளிக்ஸ்க்காக. குற்றப்பரம்பரையின் நாவலை வந்து தழுவி அதை தழுவி ஒரு சப்ஜெக்ட் ரெடி பண்ணுறோம். சத்யராஜ் சார் நடிக்கிறாரு. படம் சீக்கிரம் ஆரம்பிக்க போகிறோம், ஷூட்டிங் ஆரம்பிக்க போகிறோம் நாங்கள். Thank you.